மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ சமீப காலமாக வந்து சோசியல் மீடியாவில் வந்து காமராஜரை வந்து இழிவுபடுத்துகிறோம், விமர்சனம் பண்ணுறோம் அப்படிங்கிற பேரில் ஒட்டுமொத்த நாடார் சமுதாயத்தையும் விமர்சனம் பண்ணிக்கிட்டு இழிவுபடுத்திக்கிட்டு அந்த மாதிரி ஒரு போக்கு வந்து இணையதளத்தில் வந்து தொடர்ந்து நிலவிட்டு இருக்கு. காமராஜர் வந்து ஒரு காங்கிரஸ் கட்சிக்காரராக இருந்தார். அவர் வந்து ஒரு அரசியல்வாதி. அவர் வந்து விமர்சனங்களுக்கு அப்பாற்பட்டவர் கிடையாது. அவர் வந்து யாருனாலும் விமர்சனம் பண்ணுறதுக்கு வந்து உரிமை இருக்குது. ஆனால் நாடார் சமுதாயத்தை பற்றி எதுவுமே தெரியாமல் பொத்தாம் பொதுவாக நிறைய பேர் விமர்சனம் பண்ணிகிட்டு இருக்கீங்க. நாடார் சமுதாயம் வந்து நிறைய உட்பிரிவுகள் இருக்குது. சத்திரிய நாடார்கள் இருக்குது, பனையேறி நாடார்கள் இருக்காங்க, அதுக்கப்புறம் நிலமக்கார நாடார் இருக்காங்க, கிராமணி நாடார்கள் இருக்காங்க. இந்த மாதிரி நாடார்களில் வந்து உட்பிரிவு இருக்குது. நீங்கள் யாரை சொல்கிறீங்களோ அவங்கள குறிப்பிட்டு சொல்லணும். காமராஜர் வந்து பனையேறி நாடார். அவர் வந்து கல்லுக்கு தடை போட்டு அந்த அவங்கள வந்து வேறு வேலைக்கு போகணும், படிக்கணும், முன்னேறணும், தொழில் பண்ணணும், அந்த மாதிரி அவர் வந்து பண்ணார். ஆனால் மற்ற நாடார்களை வந்து நீங்கள் வந்து பார்க்கணும். சத்திரிய நாடார்கள் வந்து 1947 வரைக்கும் பிரிட்டிஷ் மன்னர், பாண்டிய மன்னர் தான் வந்து சத்திரிய நாடார். எல்லோரும் சேர்ந்து வந்து ஹைதராபாத்து நிஜாம் அந்த மன்னர் எல்லோரும் சேர்ந்து தான் வந்து மன்னர்கள் ஆட்சி தான் வந்து நடந்துகிட்டு இருந்துச்சு. அதில் வந்து ஹைதராபாத்து நிஜாம் மன்னராக போர் தொடுத்து இந்தியா வந்து சரௌண்ட் பண்ணிச்சு. அதே மாதிரி பாண்டிய மன்னர் அரண்மனையில் குண்டை வீசி போர் தொடுத்து நிறையா பொருளாதார இழப்புகள், பல இழப்புகள் ஏற்பட்டு அது லாஸ்ட்டில் போர் நிறுத்தம் செய்யப்பட்டுச்சு இந்திய இராணுவத்துக்கும் பாண்டிய இராணுவத்துக்கும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு போய் தான் நாங்கள் எவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்கோம். அதை பற்றி வந்து யாரும் பேசுகிறதில்ல. நாங்கள் சத்திரிய நாடார்கள் வந்து அரசராக இருந்தாங்க. என் பரம்பரை தான் பரம்பரை பரம்பரையாக வந்து இருந்தாங்க. அந்த அரண்மனையில் குண்டை வீசி அதை தரமட்டமாக்கி போட்டிருக்காங்க. பக்கத்தில் குதிரைமொழி தேரி அப்படிங்கிற ஒரு பிளேஸில். இந்த மாதிரி மற்ற நாடார்களுக்கு எவ்வளவோ பாதிப்பு ஏற்பட்டிருக்கீங்க. காமராஜர் தான் வந்து நிறையா பண்ணார், வச்சார். அதுக்கு முன்னாடியே காமராஜர் பிறக்கிறதுக்கு முன்னாடியே நாடார் பேங்க் ப்ரைவேட் லிமிடெட் அப்படின்னு சொல்லி நாடார்கள் வந்து பேங்க் உருவாக்கிட்டாங்க, வங்கி உருவாக்கிட்டாங்க. இப்போ வந்து அதுக்கு வந்து நேம் ட்ரான்ஸ்ஃபர் ஆகி தமிழ்நாடு மெர்கண்டைல் பேங்க் அப்படிங்கிற பேரில் இருக்குது அந்த பேங்க் வந்து. இந்த மாதிரி நிறைய இருக்குது. புதுச்சேரி வந்து சமீபத்தில் பாண்டிச்சேரி வந்து சமீபத்தில் புதுச்சேரி அப்படின்னு சொல்லி பேரை மாற்றி வச்சுட்டாங்க. இதெல்லாம் எதுக்குன்னா பாண்டிய நாட்டோட எல்லையை வந்து குறைக்கணும், அந்த மாதிரி பிற்காலத்தில் வந்து இதை மறைச்சிடணும், ஏதாவது ஒரு காலத்தில் அகதியாக்கிடலாமா, அந்த மாதிரி ஒரு திங்கிங்காக கூட இருக்கலாம். இந்த மாதிரி வந்து எந்த ஒரு அடிப்படை வரலாறுமே தெரியாமல் நாடார்கள் வந்து எவ்வளோ தொழில் பண்ணியிருக்காங்க. சிவகாசியில் தொழில் நகரமாக உருவாக்கியிருக்காங்க. அந்த மாதிரி நிறையா சொல்லிட்டு போகலாம். அதுக்கப்புறம் ஜமீன் பண்டாராவில் ஜமீனாக இருக்கட்டும், இந்த மாதிரி செங்கல்பட்டில் அந்த மாதிரி நிறையா இடத்துல ஜமீன்களாக வந்து நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவங்க இருந்திருக்காங்க. நாட்டு மக்களுக்கு நிறையா பங்களிப்பு கொடுத்துருக்காங்க, நிறையா பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க. முன்னாடிலாம் வந்து இந்த மாதிரி வந்து நடக்காது. இப்போது நம்ம இப்போ சமீபத்தில் உள்ள புள்ளி விவரத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 வருஷத்தில் ஒரு 40,000 பேர் வீட்டை வெட்டுப்பட்டு செத்துருப்பாங்க. ஒரு 10-20,000 பெண்கள் வந்து கற்பழிக்கப்பட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் பாலியல் கேஸு அது நிறையா பல ஆயிரக்கணக்கில் இருக்குது. இந்த மாதிரிலாம் வந்து அந்த காலத்தில் வந்து ரொம்ப ரேர். அதே மாதிரி திருடு நிறையா போய்கிட்டு இருக்குது. வீட்டில் தனியாக இருக்கிறவங்களோட உயிருக்கு உத்தரவாதம் கிடையாது. பணத்துக்காக நகைக்காக கொன்று போட்டுட்டு எடுத்துகிட்டு போகிற அவல நிலை நடத்திக்கிட்டு இருக்குது. முன்னாடி வந்து அப்படிலாம் கிடையாது. இப்போ வந்து அந்த மாதிரிலாம் சுதந்திரம் கிடச்சிட்டு அப்படிங்கிறதுக்காக வந்து அந்த சுதந்திரத்தை வந்து நிறைய பேர் வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அது நீங்கள் கொண்டாடுங்க, அது ஒன்றும் தப்பு கிடையாது. எங்களுக்கு வந்து எந்த அச்சுறுத்தலும் பாதுகாப்பு இன்மையும் வந்து இந்த மாதிரி ஏற்படுத்திகிட்டு இருக்கக்கூடாது. நாடார் வந்து உட்பிரிவுகள் இருக்குது. நீங்கள் வந்து பொத்தாம் பொதுவாக வந்து சொல்லக்கூடாது. சொல்கிறது இல்லாமல் ரொம்ப வந்து கொச்சப்படுத்துறது, இது யார் வருவா அப்படிங்கிற ஒரு கணக்கு. நம்ம போர் தொடுத்து பாண்டிய ராஜ்யத்தை வந்து இந்தியா கூட சேர்த்தாச்சு, தமிழ்நாடுங்கிற பேரில் தான் இருக்குது, இனிமேல் யார் வரப்போகிறா அப்படி இப்படின்னு நினைக்கிறீங்க. அது வந்து அதனால் ரொம்ப இதாக பேசிகிட்டு இருக்கீங்க, பார்த்துக்கோங்க. அதனால் அது ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா நாடாரில் வந்து கிறிஸ்டின் நாடார் வந்து பாதி பேர் இருக்காங்க, ஃபேமிலி இருக்காங்க. அவங்களும் வந்து ஃப்ரான்ஸும் கிரேட் பிரிட்டிஷ் எம்பையர் அவங்க தான் வந்து நாங்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்போம், உங்களுக்கு பாதுகாப்பாக இருப்போம் அப்படின்னு சொல்லி அவங்க தான் வந்து கிறிஸ்டின் மதத்துக்கு கன்வெர்ட்டாக வச்சுருக்காங்க அந்த காலத்துலேயே. அந்த காலத்துலேருந்து இருக்காங்க. இப்போ வேறு மாதிரி மதம் மாறிக்கிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். முன்னாடி அந்த காலத்துலேருந்தே அப்படி இருக்காங்க. திருப்பி நாங்கள் எங்களுக்கு ஒரு அச்சுறுத்தல் வரும்போது நாங்கள் பாதுகாப்புக்காக அடுத்த நாட்டோட உதவியை தேடி போகிற நிலைமையை வந்து ஏற்படுத்தாமல் இருக்கிறது வந்து கவர்மெண்ட்டு பொறுப்பு தான் நினைக்கிறேன். அதை வந்து நீங்கள் கரெக்டாக பார்த்துக்கோங்க. ஏன்னா அது மறுபடியும் வந்து இப்போ நிறையா சுதந்திர போராட்ட தியாகிகள்னு சொல்லி அந்த காலத்தில் வந்து மக்களுக்கு அச்சுறுத்தலாக இருந்தவங்க, அரசாட்சிக்கு ஆபத்து ஏற்படுத்தினவங்களுக்கு வந்து சில தண்டனைகள் வந்து நிறைவேற்றிருக்காங்க பிரிட்டிஷ் எம்பையர்லேருந்து. அவங்களாம் வந்து இப்போ வந்து இந்தியாவோட சுதந்திர போராட்ட தியாகிகள்னு வந்து கொண்டாடப்பட்டுட்டு இருக்காங்க. அதே மாதிரி மறுபடி எங்களுக்கு ஒரு அச்சுறுத்தல் ஏற்பட்டு நாங்கள் வந்து பாதுகாப்பு தேடி பிரான்ஸுக்கிட்டேயோ கிரேட் பிரிட்டன்கிட்டேயோ அமெரிக்காக்கிட்டேயோ இந்த மாதிரி நாடுகளை தேடி நாங்கள் வந்து போகிற நிலைமையை வந்து நீங்கள் தான் வந்து ஏற்படுத்தாமல் இருக்கணும். அதை முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. நாங்கள் வந்து இவ்வளோ நாளாக எந்த சமுதாயத்துக்கும் எல்லா சமுதாயத்துக்கிட்டையும் அண்ணன் தம்பியாக பழகிட்டு இருக்கோம். எங்கள் சமுதாயத்தில் எல்லோரும் தொழில் பண்ணிகிட்டு இருக்காங்க. யாருமே நாங்களே அதை வந்து எந்த பெருமையும் பேசுகிறது கிடையாது. நாங்கள் யார் தெரியுமா, அது தெரியுமா, அந்த மாதிரி எதுவுமே பேசுகிறது கிடையாது. நாங்கள் வந்து எங்கள் சமுதாயத்தில் எல்லோரும் உழைக்கக்கூடியவங்க, உழைச்சி முன்னேறுறாங்க, அந்த மாதிரி போகிறாங்க. காமராஜர் வந்து ஒரு அரசியல்வாதி. அவரு அந்த அரசாட்சி நடந்துகிட்டு இருக்கும்போது அவர் கிட்டத்தட்ட 10 வருஷங்கிட்ட ஜெயிலில் தான் இருந்தாப்புல அவர். அந்த மாதிரி நீங்கள் வந்து அவர் தான் எங்கள் சமுதாயத்தோட ஒட்டுமொத்த அடையாளம் அப்படின்னு சொல்லி பேசுகிறது வந்து மிகப்பெரிய தப்பு. இது வந்து மிகப்பெரிய கொந்தளிப்பை வந்து எங்கள் சமுதாய மக்களிடையே வந்து ஏற்படுத்திக்கிட்டு இருக்குது. ஏன்னா இப்போ நிறைய பேருக்கு வந்து சரித்திரம் முக்கால்வாசி பேருக்கு தெரிஞ்சாலும் கொஞ்சம் பேர் வந்து அதை கண்டுக்கிறது இல்லை, சரி அப்படின்ட்டு. ஏன்னா இப்போ நிறையா பேர் நிறைய என்னமோ பண்ணிட்டு ஜாலியாக வாழ்ந்துட்டு இருக்காங்க, சுதந்திரத்தில் ஜாலியாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்போ அரசாட்சின்னு மறுபடி வரும்போது வந்து அவங்களுக்கு நிறைய லட்சக்கணக்கான பேருக்கு ஒரு அச்சுறுத்தல் ஏற்படும். அந்த மாதிரிலாம் எதுக்கு போட்டு நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்ப்போங்கிற மாதிரி தான் எல்லோரும் எங்கள் சமுதாயத்தில் எல்லோரும் இருந்துகிட்ருக்காங்க. தொடர்ந்து வந்து நீங்கள் வந்து அச்சுறுத்தல் ஏற்படுத்துகிற மாதிரி இந்த மாதிரிலாம் சமூக வலைதளங்களில் வந்து இஷ்டத்துக்கு பேசுகிறது, காமராஜர் இழிவுபடுத்துகிற மாதிரி மொத்தமாக இழிவுபடுத்துறது அப்படிங்கிற இதை வந்து இதோட வந்து நிறுத்திக்கணும். நாங்கள் வந்து எல்லாருக்குமே நன்மை தான் செஞ்சுருக்கோம். நாங்கள் வந்து இப்போ இந்தியாவில் இருக்கிற நிறைய பேருக்கு வந்து பாண்டிய ராஜ்யத்தில் வந்து முன்னாடி வந்து அடைக்கலம் கொடுத்துருக்கோம். முகலாய சாம்ராஜ்யம் வந்து சென்னை பக்கத்தில் உள்ள வேலூர் மாவட்டம் வரைக்கும் விரிவடைஞ்சு இருந்துச்சு. அவங்க அவ்வளோ இடத்த கேப்சர் பண்ணி வச்சுருந்தாங்க. அப்படிங்கும்போது நிறைய பேர் எங்களுக்கு பாதுகாப்பு வேணும், அடைக்கலம் வேணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வேலூர் மாவட்டத்துக்கு இந்த பக்கம் நிறையா வந்தாங்க. நிறைய பேத்துக்கு அடைக்கலம் கொடுத்தோம். அதுக்கப்புறம் கிரேட் பிரிட்டிஷ் எம்பையரு, ஃப்ரான்ஸு அவங்களாம் வந்து ஒரு சப்போர்ட் பண்ணி அவங்க நிறைய பேர் அதுக்கப்புறம் நிறைய சமஸ்தானங்களை உருவாக்கி அங்கே குடியமர்த்தினாங்க இங்கே வந்தவங்களை. அதில் கொஞ்சம் பேர் போகாமல் பிரச்சனை பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அது நிறையா அந்த மாதிரிலாம் அந்த காலத்தில் நிறையா பிரச்சனை நடந்திருக்கு. அந்த மாதிரி போயிருக்கு. நீங்கள் வந்து அரசாட்சி மன்னராட்சி இதுலேருந்து தான் சுதந்திரத்துக்கு வந்து பண்ணிகிட்ருக்கீங்க. நீங்கள் உங்கள் விஷயத்தில் இருந்துக்கோங்க. எங்களுக்கு தொடர்ந்து அச்சுறுத்தல் ஏற்படுத்தி, ஏன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் ஒன்றிய அரசுன்னு சொல்கிறாங்க, மாறி மாறி சொல்கிறாங்க. டெல்லி கவர்மெண்ட் வந்து ஒரே நாடு ஒரே கண்ட்ரி அப்படிங்கிற மாதிரி ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்துகிறாங்க. அதெல்லாம் வந்து ரொம்ப தப்பான விஷயம். அவங்கவுங்க நாட்டில் அவங்கவுங்க இருந்தால் தான் மரியாதை. சும்மா அது ஒரே நாடு இது ஒரே நாடுன்னு சொல்லி அடுத்த நாட்டிலலாம் போய் இருந்தால் யாருக்கும் எந்த மரியாதையும் கிடைக்க போகிறதில்ல. அது அவங்களுக்குமே கஷ்டம். இப்போ நிறையா தமிழர்களுக்கு வந்து கிரேட் பிரிட்டிஷ் எம்பையரில் வந்து அவங்க அடைக்கலம் கொடுத்துருக்காங்க யுனைடெட் கிங்டமில். அது வந்து ஒரு பக்கம் எனக்கு ஒரு சந்தோஷம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் வந்து நம்ம தமிழர்களால் அவங்களுக்கு ஒரு கஷ்டமே. ஏன்னா அவங்க நாட்டில் போய் நிறைய பேர் லட்சக்கணக்கான பேர் இருக்காங்க. அவங்க நாட்டில் யாரும் வந்து கஷ்டப்பட்டுறக்கூடாது, அவங்களால எதுவும் பாதிக்கப்பட்டுறக்கூடாது, ஏதாவது தப்பு நடந்துடக்கூடாது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. அவங்களுக்கும் வந்து இப்படி இந்த மாதிரி உதவி செய்ய போய் அவங்களுக்கும் வந்து ஒரு கஷ்டத்தை ஏற்படுத்துகிற நிலைமைக்கு போயிடக்கூடாது. அந்த மாதிரி தான் வந்து யோசிச்சுட்டு இருக்கோம். நீங்கள் வந்து தொடர்ந்து வந்து வரலாற்றை திரிக்கிறது மாற்றுறது அதெல்லாம் வந்து எடுபடாது. இங்கே பேசிக்கலாம், இந்தியாவுக்குள்ளே ரஷ்யாவுக்குள்ளே பேசிக்கலாம். அது போக உலகத்தில் 198 நாடுகள் இருக்குது. புரியுதா உங்களுக்கு? நீங்கள் ரெண்டு நாடு பேஸ் பண்ணியே தான் நீங்கள் வந்து வெளியுறவுத்துறை வச்சு ஒரு அரசியல் பண்ணிகிட்டு இருக்கீங்க. அதை தாண்டி நிறையா நாடுகள் இருக்குது. அதே மாதிரி சிங்கப்பூர், மலேசியா, இலங்கை, ஸ்ரீலங்கா இதெல்லாம் வந்து பிரிட்டிஷ் எம்பையர் கூட தான் இருந்துச்சு. பாகிஸ்தான் இந்த மாதிரி இருந்துச்சா எல்லாமே வந்து பேருக்கு. இப்போ பாண்டிய ராஜ்யம் வந்து இப்போ தற்சமயத்தில் வந்து இந்தியா கூட இருக்குது. நீங்கள் வந்து பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது நீங்கள் பாதுகாப்பு கொடுக்கணும். நீங்கள் பாதுகாப்பு கொடுக்குறத தவறுற பட்சத்தில் அந்த இடத்துக்கு இன்னொரு ஆள் வராமல் பார்த்துக்கிறது வந்து அது கவர்மெண்ட் பொறுப்பு தான். தொடர்ந்து இந்த மாதிரி சமூக வலைதளத்தில் வந்து எங்கள் சமுதாயத்தை வந்து ரொம்ப கேவலமாக கொச்சமாக பேசுகிறது வந்து ஏற்றுக்கிட முடியாது. பனையேறி நாடாருன்னா ஒன்றும் இழிவு கிடையாது. பனையேறி நாடார்கள் வந்து அவங்க வந்து தலை சிறந்த போர் வீரர்கள். நிறையா சண்டை போட்டிருக்காங்க, நிறைய நாடுகளை எதிர்த்து சண்டை போட்டிருக்காங்க. அதே மாதிரி பிரிட்டிஷ் எம்பையர் இராணுவத்துலேயும் நிறைய பேர் இருந்து பணியாற்றியிருக்காங்க. உலகம் முழுசும் பல சர்வீஸ்களை பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி ஒரு வரலாறு கொண்டவங்க தான் அவங்க. சும்மா வந்து நீங்கள் ரொம்ப இகழ்வாக பேசுகிறது வந்து சத்திரிய நாடார்கள் சார்பாக வந்து அவங்களும் வந்து கோவம் தான் படுறாங்க. இருந்தாலும் வந்து வரலாறு விஷயத்தில் வந்து தனித்து சொல்ல வேண்டியிருக்கு. அப்போ தான் தெரிய வேண்டியிருக்கு. ஏன்னா அவங்களா ஆண்ட பரம்பரை அப்படிங்கிற மாதிரி சில பேர் வந்து பேசிடுறீங்க. சத்திரிய நாடார்கள் இருக்காங்க, சத்திரிய நாடார்கள் ஸ்கூல் நிறையா இருக்குது, சங்கங்கள் இருக்குது. அதெல்லாம்.